ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Multi Media channel இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஸ்மார்ட் கார்டில் name ரிமூவ் பண்ணதுக்கான ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். அது நம்ம எப்படி check பண்ணணும்னா, குரோமில் போயிட்டு T N P D S dot G O V dot in search கொடுக்கணும். அப்படி சர்ச் பண்ணதுக்கப்புறம் வர்ற ஃபஸ்ட்டு வெப்சைட்டை கிளிக் பண்ணணும். ஒன் செகண்ட் லோட் ஆகிட்டு லோட் ஆகிக்கிடும். லோட் ஆனதுக்கப்புறம் டிஎன்பிடிஎஸோட வெப்சைட் இப்படி தான் இருக்கும். இதை கீழானிக்கே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அட்டை தொடர்பான சேவை நிலை அறியன்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜுக்கு ஒன் செகண்ட் லோட் ஆகும். இதில் குறிப்பு எண் இருக்குல்ல, அதில் உங்களோட குறிப்பு எண்ணை வந்து கொடுத்துக்கோங்க. குறிப்பு எண்ங்கிறது உங்களுக்கு எப்படி பார்க்கணுன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் name ரிமூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும், அதிலே இருக்கும். அந்த நம்பர் தான் கொடுக்கணும். கொடுத்துட்டு பதிவு செய்யன்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ இந்த பேஜில் நம்மளுக்கு ஸ்மார்ட் கார்டிலேருந்து name ரிமூவ் ஆயிடுச்சா அப்படின்ட்டு நம்மளுக்கு இதிலே கொடுத்துருவாங்க. இப்போ இந்த ஸ்மார்ட் கார்ட்லேருந்து இந்த நேமை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு, சக்ஸஸ்ஃபுல்னு மெசேஜ் வந்து.